திருச்சிற்றம்பலம். ஈசன் அறியும் இராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை. தேசுற்று அறிந்து செயலற்று இருந்திடில் ஈசன் வந்து எம்மிடை ஈண்டி நின்றானே. ஈசன் அறிவான் இரவு பகலெனப் பாராமல் இடைவிடாது தன்மேல் பாசம் வைத்து பக்தி செய்வார்களே. ஈசன் அறியும் இராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களே. தேசுற்று அறிந்து செயலற்று இருந்திடில் ஈசன் வந்து எம்மிடை ஈண்டி நின்றானே. புறப்பற்றுக்கள் நீங்கி புறச் செயல்களும் அற்று உள்ளொளியில் நிலைத்து நிற்க ஈசன் தோன்றி நம்மோடு கலந்து நிற்பான் என தன் அனுபவத்தை கூறுகிறார். ஈசன் வந்து எம்மிடை ஈண்டி நின்றானே. என்னுள் தோன்றி எனக்கு அருள் புரிந்ததைப் போல உங்களுக்கும் அருள்வான் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.